திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உயர்நிலை செயற்திட்டக்குழு உறுப்பினர்களின் விவரம் இந்த காணொலியில். திமுகவின் முன்னாள் பொருளாளரும் தமிழக முன்னாள் அமைச்சருமான ஆற்காடு என். வீராசாமி, திமுகவின் முன்னாள் அமைப்புச் செயலாளரான TKS Elangovan, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுகவின் விளையாட்டு மேம்பாட்டு அணியின் செயலாளருமான தயாநிதி மாறன், திமுகவின் முன்னாள் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சுப தங்கவேலன், திமுக முன்னாள் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட செயலாளரும் முன்னாள் மத்திய இணை நிதியமைச்சருமான SS Palanimanickam, திமுகவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் தமிழக சட்டமன்ற உறுப்பினருமான கரூர் KC Palaniswami, முன்னாள் தமிழக அமைச்சரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான கோவை மு. கண்ணப்பன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழக சட்டமன்ற உறுப்பினருமான எல். கணேசன், தற்போதைய தமிழக வேளாண்மைத்துறை அமைச்சரும் கடலூர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக செயலாளருமான MRK Panneerselvam, திமுகவின் ஒருங்கிணைந்த முன்னாள் மதுரை மாவட்ட செயலரான தமிழக முன்னாள் அமைச்சருமான பொன் முத்துராமலிங்கம், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் மக்களவை மற்றும் தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினருமான திருச்சி சிவா, தமிழக அமைச்சரும் திமுக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளருமான எ.வ. வேலு, முன்னாள் மத்திய இணையமைச்சரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான எஸ். ஜெகத்ரட்சகன், முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தற்போதைய தமிழக அமைச்சருமான திரு மு. பெ. சாமிநாதன், முன்னாள் தமிழக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேனி மாவட்ட செயலாளருமான திரு எல். மூக்கையா, முன்னாள் மதுரை மாநகராட்சி மேயரான திரு பெ. குழந்தைவேலு, முன்னாள் தமிழக சட்டமன்ற உறுப்பினருமான திரு குத்தாலம் பி. கல்யாணம்.